நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் Slaters Rule, ஸ்லேட்டர் விதி. அதாவது செயலுறு அணுக்கரு மின்சுமை கணக்கிடுறதுக்கு பயன்படுறது தான் இந்த ரூல். ஓகேவா? செயலுறு அணுக்கரு மின்சுமை, செயலுறு அணுக்கரு மின்சுமை அதாவது எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் கால்குலேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது இந்த விதி. எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் அப்படின்னா என்னென்னா ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ நியூக்ளியஸ் இருக்குன்னா இதை சுற்றி இருக்கக்கூடிய ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான் என்ன ஆகிட்டு இருக்கும், தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இந்த நியூக்ளியஸையும் சுற்றி வந்துட்டுருக்கும். ஓகேவா? எலக்ட்ரான்ஸ் எல்லாம். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த நியூக்ளியஸில் இருக்கக்கூடிய இந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ்னால தான் இந்த எலக்ட்ரான் வந்து என்ன ஆகிட்டுருக்கு, இது அப்படியே சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த உள்ளே இருக்கக்கூடிய இந்த இது வந்துட்டு செகண்ட் இருக்கக்கூடிய இந்த இதுக்கு ஒரு திரை மாதிரி இருக்கும், ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஷெல் இருக்குன்னா இது வந்துக்கும் இந்த நியூக்ளியஸ்க்கு இடையில நல்லா ஸ்ட்ராங்கான அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் இருக்கும். இந்த இதுக்கு கொஞ்சம் இதை விட கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு அடுத்ததுக்கு அப்போ போக போக என்ன ஆகிட்டே இருக்கும், அந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸோடது லெவல் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ அப்போ என்னென்னா இது எவ்வளோ தூரம் மறைச்சிருந்தாலும் இது போகவும் ஒரு ஃபோர்ஸ் அதை ஃபீல் பண்ணுதில்ல, அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜுன்னு சொல்கிறோம். ஓகேவா? அந்த ஸ்க்ரீனிங் இது போகவும் வெளியில் இருக்கக்கூடிய அந்த அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான் வந்துட்டு எவ்வளோ எலக்ட்ரான்ஸு, அதாவது அந்த அவுட்டர் மோஸ்ட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் எவ்வளோ ஃபோர்ஸை ஃபீல் பண்ணுதோ அந்த தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜுன்னு சொல்கிறோம். இப்போ எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இசட் மைனஸ் எஸ்ஸு. இதில் இசட் அப்படிங்கிறது அணு எண், அதாவது அட்டாமிக் நம்பர். எஸ்ஸுங்கிறது திரைமறைப்பு மாறிலி, ஸ்க்ரீனிங் கான்ஸ்டன்ட். இப்போ நம்ம ஒரு இது எலமெண்ட் எடுத்துகிட்டு அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். Calculate Z effective on three D and four S orbital electron in scandium. ஓகேவா? ஸ்காண்டியத்தில் உள்ள three D four S orbital உணரக்கூடிய செயலுறு அணுக்கரு மின்சுமையை கால்குலேட் பண்ண சொல்லி கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கலாம். First step, step one. இப்போ ஸ்காண்டியமோட அணு எண் எத்தனை? இருபத்தி ஒன்று, டுவெண்ட்டி ஒன்று. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதுறது தான் ஸ்டெப் ஒன்று. ஸோ எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதிடலாம். So one s two, two s two, two p six, three s two, three p six, four s two, three d one. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த அலைன்மெண்ட்டில் கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணணும். த்ரீ எஸ் த்ரீ பி அதுக்கப்புறம் த்ரீ டி வர மாதிரி சேம் செட்டு குரூப்பெல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி நம்ம அந்த ஆர்டரில் எழுதிக்கணும். அப்போ இதை கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணுறோம். So one s two, two s two, two p six, three s two, three p six, three d one, four s two. And then step two, எஸ்பி எஸ்பி எல்லாம் ஒன்றா சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ எப்படின்னா one s two, two s two, two p six, three s two, three p six, three d one, four s two இருக்குன்னா எஸ்பி எஸ்பி எல்லாம் ஒன்றா சேர்த்து எழுதணும். அப்போ இது ஒரு குரூப்பு, எஸ் மட்டும் தனியாக இருக்குது, எஸ்பி இது எஸ்பி ஒன்றா இருக்கிறது. அடுத்து இது தனியாக ஒரு குரூப்பு, இது ஒரு இது. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா த்ரீ டிக்கும் கேல்குலேட் பண்ண சொல்லியிருக்கோம், ஃபோர் எஸ்க்கும் கேல்குலேட் பண்ண சொல்லியிருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபோர் எஸ்க்கு கேல்குலேட் பண்ணலாம். ஓகேவா? அதாவது நம்ம எந்த ஆர்பிட்டாலுக்கு கேல்குலேட் பண்ணுறோமோ அதை நம்ம என்னென்னு எடுத்துக்கணும், என்னன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? அதாவது என்னாவது ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட கவுண்டிங்கை எதால் மல்டிப்ளை பண்ணணும்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற வேல்யூனால நம்ம மல்டிப்ளை பண்ணணும். அப்போ அதுக்கு முந்தினதை நம்ம என்னென்னு சொல்லுவோம், என் மைனஸ் ஒன்றுன்னு சொல்லுவோம். அப்போ என் மைனஸ் ஒன்றாவது ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட கவுண்டிங்கை எதால் மல்டிப்ளை பண்ணணும்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபைவ்னால் மல்டிப்ளை பண்ணணும். அண்ட் then அதுக்கு முன்னாடி எத்தனை ஆர்பிட்டால் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, n minus one, n minus three இப்படி போயிட்டே இருந்தாலும் சரி, இதில் இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரானோட கவுண்டிங்கையும் எதால் தான் மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும், ஒன்றால் தான் பெருக்கணும். இது ஒரு ரூல். ஓகேவா? Suppose three d next suppose நம்ம இதில் வந்துட்டு ஃபோர் எஸ் ஆர்பிட்டாலுக்கு கேல்குலேட் பண்ண போகிறோம். ஃபோர் எஸ் ஆர்பிட்டால் உள்ள எலக்ட்ரான் வந்து எலக்ட்ரானோட இசட் எஃபெக்டிவ் கேல்குலேட் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ என்ன பண்ணணும், ஏ ஃபோர் எஸ் டூ, இப்போ இந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதிக்கலாம். திரும்ப எழுதிட்டு two p six, three s two, three p six, three d one, four s டூவோ எஸ்பிஎஸ்பி ஒன்றா சேர்த்துருந்துருக்கோம். இப்போ நான் கேல்குலேட் பண்ண போகிறது ஃபோர் எஸ் டூக்கு, அப்படி தானே? நான் எதுக்கு கேல்குலேட் பண்ண போகிறேன்னா அதை என்னன்னு வச்சுக்குவேன். அப்போ அதுக்கு முந்தினது யார், என் மைனஸ் ஒன்று. ஸோ இதில் வந்துட்டு எஸ்பிஎஸ்பி ஒன்றா சேர்த்துருந்தாலும் இந்த இது ஃபுல்லாக சேம் செட்டு ஃபுல்லாத்தையும் நான் என்னென்னு எடுத்துக்கணும், என் மைனஸ் ஒன்றுன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போ அதுக்கு முந்தினது என் மைனஸ் டூ, இது என் மைனஸ் த்ரீ. இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி நான் வச்சிருந்தாலும் இங்கேருந்து வெளிலேருந்து ஃபோர் எஸ் டூ ஆர்பிட்டால்னு வைக்கும்போது இந்த three s three p three d இது எல்லாத்தையும் சேம் குரூப் எல்லாத்தையுமே மொத்தமாகவே என் மைனஸ் ஒன்றுன்னு தான் எடுத்துக்கணும். இப்போ என்னாவது ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட எண்ணிக்கை எதால் பெருக்கணும்னு சொன்னேன், ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ்னால. இப்போ ரெண்டு எலக்ட்ரான் இருந்துச்சுன்னா அதில் ஒன்று மட்டும் தான் இதில் எடுக்கணும். ஏன்னா தனக்குத்தானே இது யாரும் ஸ்க்ரீனிங்காக இருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அதனால் அது போ ஒன்றை மட்டும்தான் எடுக்கணும். ரெண்டு பேர் இருந்தாலும் இதில் ஒன்று மட்டும் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ one into zero point three five. ஓகேவா? அப்போ இதுக்கு முந்தினது என் மைனஸ் ஒன்னாவது ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட எண்ணிக்கை எதால் மல்டிப்ளை பண்ணணும்னு சொன்னேன், ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபைவ்னால பெருக்கணும்னு சொன்னேன்னா அப்போ எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? ஸோ ஒன்பது எலக்ட்ரான் இருக்குது. ஸோ அப்போ nine into zero point eight five. ஓகேவா? அதுக்கப்புறம் முந்தின ஆர்பிட்டாலில் எத்தனை எலக்ட்ரான் இருந்தாலும் அதை எதால் தான் பெருக்கணும்னு சொல்லியிருக்கோம், ஒன்னால். ஸோ எயிட்டு டென்னு, ஸோ டென் இன்ட்டு ஒன்று.
ஓகேவா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணியிருந்தால் seven point six five ten into one ten. இதை என்ன பண்ணணும்னா மொத்தமாக பெருக்கி வச்சுட்டு இதை ஃபுல்லாத்தையும் கூட்டணும். ஸோ கூட்டினா கிடைக்கிற வேல்யூ எயிட்டீன் கிடைக்கிது. ஓகேவா? ஸோ இந்த வேல்யூ யாருன்னா எஸ்ஸு. அதாவது நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது ஸ்க்ரீனிங் கான்ஸ்டன்ட், திரைமறைப்பு மாறிலி தான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இதில். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ஃபார்முலா என்னது? இசட் எஃபெக்டிவ் கால்குலேட் பண்ணுறதுக்கு இசட் மைனஸ் எஸ்ஸா. இசட்டுங்கிறது அணு என்ன? ஸ்காண்டியத்துக்கு அணு எண் எத்தனை? இருபத்தி ஒன்று. மைனஸ் எஸ் வேல்யூ இங்கேருந்து கண்டுபிடிச்சிருக்குது. ஸோ அப்போ இதில் இதோட இசட் எஃபெக்டிவ் வேல்யூ எத்தனை? த்ரீ. ஓகேவா? இப்போ ஒரு இது கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொன்று என்ன கால்குலேட் பண்ண சொன்னாங்க? த்ரீ டி ஆர்பிட்டாலோடது கால்குலேட் பண்ண சொன்னாங்க. ஸோ அதுக்குன்னா இதுக்கு மட்டும் சம் எக்ஸப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா த்ரீ டி ஆர்பிட்டாலுக்கு மட்டும் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். த்ரீ டி ஆர்பிட்டாலுக்குன்னா அதாவது என்னாவது ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட கவுண்டிங்கை ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ்னால தான் மல்டிப்ளை பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி எத்தனை ஆர்பிட்டால் இருந்தாலும் சரி, n minus one, n minus two, n minus three இப்படி எத்தனை ஆர்பிட்டால் இருந்தாலும் சரி, இதை எல்லாத்தையுமே ஒன்றால் மட்டும்தான் மல்டிப்ளை பண்ணணும். இங்கே ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபைவ் எடுக்கக்கூடாது. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஓ நம்மளுக்கு என்னது த்ரீ டி ஆர்பிட்டாலுக்கு தான் நம்ம கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அகைன் நம்ம ஸ்டெப் ஒன் என்னது? எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதணுமா? So one s two, two s two, two p six, three s two, three p six, three d ஒன்று, four s two. S P S P ஒன்றா சேர்த்து எழுதணுமா? ஸோ எஸ்பி எஸ்பி ஒன்றா சேர்த்து எழுதிட்டோம். இப்போ த்ரீ டிக்கு கால்குலேட் பண்ண போகிறேன். அப்போ எனக்கு பின்னாடி இருக்கவங்க யாரும் எனக்கு மறைக்க மாட்டாங்க, முன்னாடி இருக்கவங்க தான் மறைப்பாங்க. அப்படி தானே நம்ம ஸ்க்ரீனிங் கான்ஸ்டன்ட் தானே கண்டுபிடிக்க போகிறோம், திரைமறைப்பு மாறிலி. அப்போது பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இதை நம்ம என்ன பண்ணிடணும்? நெக்லெக்ட் பண்ணிடணும், அதை எடுத்துக்க கூடாது கணக்கில். இப்போ நான் த்ரீ டிக்கு கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ இது என்னு. அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிறது யார்? N minus one, n minus two, n minus three. என்னாவது ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட கவுண்டிங் எதால் மல்டிப்ளை பண்ண சொல்லியிருக்கேன்? ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ்னால. இங்கே ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அப்போ அதையும் விட்டுறணும். அப்போ zero into zero point three five தான். ஸோ வேல்யூ என்னது? ஜீரோ. முன்னாடி இருக்கிறது எட்டு எலக்ட்ரான் இங்கே, அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எதால் தான் பெருக்கணும்னு சொல்லியிருக்கேன்? த்ரீ டியாக இருந்தால் மட்டும் ஒன்றால் தான். அப்போ டோட்டல் எலக்ட்ரானோட கவுண்டிங் இது பார்த்துடலாமா? ஸோ எயிட்டு, டென்னு, sixteen, eighteen. So eighteen into ஒன்று. ஸோ அப்போ இதோட எஸ் வேல்யூ என்னது? எஸ் மதிப்பு என்னது? திரைமறைப்பு மாறிலியோட வேல்யூ எவ்வளோ? Screening constant value eighteen. So Z effective formula என்னது? Z minus S. So Z value twenty one minus eighteen. So value எத்தனை? த்ரீ. ஓகேவா? ஸோ இதில் நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.